சார், நேற்றைய தினம் மதுரையில முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசும்போது பாஜகவுடனான கூட்டணி தற்கொலைக்கு சமம் மறுபடியும் சீண்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் ரொம்ப தெளிவா இருக்கும் இல்லைண்ணே. இன்னைக்கு யாராவது ஒருவர் வந்து கூட்டணி வேண்டும் கூட்டணி வேண்டான்னு யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே ஒரு பய பய உணர்வை வெளியே அது காட்டுதுங்கண்ணா. நாங்கள் தெளிவாக எங்க பாதையில போறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டிட்டோம். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் ஒரு மேடையல்ல இரண்டு மேடையல்ல ஒரே குரல்ல பேச ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா தலைவர்களும் கடுமையா உழைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்னு நம்ம மக்கள் முன்னாடி வைக்கிறோம். இது ஒரு பக்கங்கண்ணா. நாங்க இன்னொரு கட்சியை பத்தி பேசுறதே இல்லை. நாங்க என்ன செய்ய போறோம்? என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கும். இன்னைக்கு வேறு சில கட்சியினுடைய தலைவர்கள் காலையில் எந்திரிச்சு இப்படி, மத்தியானம் இப்படி, நைட் இப்படி, நான் கூட்டணி வைக்க மாட்டோம் கூட்டணி வைக்க, நீங்களே சொல்லுங்கன்னா ஒருத்தர் பத்து டைம் நான் கூட்டணி வைக்க மாட்டேன், நாளை காலைல கூட்டணி வைக்க மாட்டேன், மூணாவது நாள் கூட்டணி வைக்க மாட்டேன், பத்தாவது நாள் கூட்டணி வைக்க மாட்டேன்னா எங்களை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாங்களான்னு சந்தேகம் எனக்கே வருது. நாங்க வேண்டான்னு முடிச்சிட்டோம், எங்க வேலையை பார்க்கிறோம். அதனால இந்த முன்னாள் அமைச்சர்கள் மதிப்புக்குரிய தலைவர்கள் எல்லாமே சொல்லுகின்ற கருத்து எனக்கே ஒரு காமெடியா இருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னா இதுல ஆச்சரியம் என்னன்னா இதுல ஆச்சரியம் என்னன்னா இதான் ஆச்சரியம். திருப்பூர் கூட்டத்துல நான் பேசிய பேச்சு பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும் தெரியும், கட்சி நண்பர்களுக்கு தெரியும். இவர்களாகவே திருப்பூர் கூட்டத்துல அண்ணாமலை அதிமுகவை பத்தி பேசினாரு. நான் அதிமுக என்கின்ற கட்சியை மறந்து ஒரு வருட காலம் ஆகுது. உண்மையை சொல்ல போனோம், எங்க வேலையை நாங்க செய்யறோம். அவரு மறுபடியும் அதிமுகவை பத்தி திருப்பூர் கூட்டத்துல பேசியிருக்காரா, நாம பதிலடி சொல்லணும்னு ஒரு நாலு அமைச்சர்கள் கிளம்பி இருக்கிறாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை நாங்க எங்கள் இலக்கு, திருப்பூருடைய பிரகடனத்தை அண்ணன் பாத்தீங்க, மக்களுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னு வச்சுட்டோம். ஐநூறு நாள் இருக்கு வேலை செய்ய போறோங்கன்னா. அதனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் சொல்லுகின்ற கருத்து எனக்கு நகைச்சுவையை மட்டும்தான் ஏற்படுத்து. தொடர்ந்து ஏன் பேசுறீங்க? நீங்க ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனியா நின்றுட்டீங்க, மறுபடியும் ஏன் எங்களை வம்புக்கு இழுக்கின்றீர்கள் என்று தான் நான் கேட்க போறேன்.